Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
ஓகே, இன்றைக்கி எதுவும் டவுட் இருக்கா?
கொஸ்டின் இருக்கு.
ஓகே.
ஜபத்துக்கும் அஜபத்துக்கும் அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சொல்லுங்கள்.
ஓகே, என்ன ஆன்மீக சொற்பொழிவு எதுவும் கேட்டிங்களா?
இல்லை, கேட்கல, ஒரு புக்கில் படித்தேன்.
ஓகே, அதை பற்றின விவரம் வேணுமா?
அதை பற்றின விளக்கம் எனக்கு வேணும்.
ஓகே, ஜெபம்ன்றது உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம வாய் விட்டு ஒரு இறை நாமாவளியை நம்ம சொல்கிறது தான் ஜெபம்ன்றது.
விட்டு சொல்கிறேன்.
அவங்களோட இஷ்ட தெய்வத்தை நம்ம சொல்லிக்கலாம். உங்களுக்கே தெரியும், ஓம் நம சிவாயன்னு சொல்லுவோம், ஓம் நமோ நாராயணாய. நமக்கு தெரிந்த மந்திரங்களை வந்து நம்ம சொல்லுவோம். அதை வந்து சொல்லிகிட்டே இருப்போம் கண்களை மூடி. அது ஜெபம். இப்போ வந்து நீங்கள் நேராக நிமிர்ந்து அமர்ந்து முத்திரையை செய்ய ஆரம்பிச்சிருங்க. நான் அதோட அந்த விளக்கத்தை, எனக்கு தெரிந்த விளக்கத்தை நான் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்ககிட்டக்க. ஓகேயா? இந்த அஜப ஒளி வந்து நமக்கு காதில் கேட்குறதுக்கு வந்து ரொம்ப நாளாகும் மேடம். அது வந்து இறை சக்தி நமக்கு உள்ளே அப்படியே கிடச்சி அந்த தியானத்தில் ரொம்ப ஈடுபாடோடு இருந்து நம்ம இந்த முத்திரை பயிற்சிகளையும் ரெகுலராக மேற்கொள்கிறப்ப அந்த இறை சக்தியோட பரிபூர்ண அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கிறப்ப நம்மளால் அந்த வந்து சவுண்டு வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும்.
கேட்குறேன். இருந்தால் இதை உணர முடியும்.
நம்ம காதில் அதுக்குண்டான முயற்சியை நம்ம இப்போ செய்வோம். ஓகேயா? இப்போ ஆகாய முதிரை ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நேராக நிமிர்ந்து அமர்ந்திருக்காங்க. அவங்க எண்ணத்தால் அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. Normal breathe in and normal breathe out. நம்ம இழுக்கிற மூச்சு எப்பயுமே ஸ்லோ அண்ட் டீப் ப்ரீத்தாக இருக்கணும். மூச்சை இழுக்கிறப்பயே நம்மை சுற்றி தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த மூச்சு, இந்த இறை சக்தி வாய்ந்த அந்த சுவாசத்தை நம்ம உள்ளே இழுக்கிறோம். காற்றோடு கலந்து இருக்கின்ற அந்த இறை சக்தியை நம்ம சுவாசமாக அப்படியே உள்ளே இழுக்கிறோம். Deep breathe out, slow and deep breathe out பண்ணுறீங்க. மெதுவாக மூச்சை வெளியில் விட்டுக்கிறீங்க. பிரபஞ்ச சக்தியை அப்படியே உள்ளே இழுத்துக்கிறீங்க. நம்மளோட இஷ்ட தெய்வத்தையும் அப்படியே நம்மளை சுற்றி அவங்க இருந்து, நமக்கு அருகில் அவங்க இருந்து நமக்கு வந்து துணையாக நமக்கு பாதுகாப்பாக அவங்க இருக்கிறதா நினச்சி இருப்பாங்க கண்டிப்பாக. அதை அப்படியே நம்ம ஃபீல் பண்ணுறோம். நம்ம எண்ணத்தால் நம்ம அப்படியே ஃபீல் பண்ணுறோம். இப்போ கைகளை ஆகாய முத்திரையில் வச்சுருக்காங்க. கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நடுவிரல் நுனியையும் பெருவிரல் நுனியையும் இணைத்திருக்காங்க. மேம் கொஞ்சம் விரல் வந்து உள்ளே மடங்கி இருக்குது, நேராக வச்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி ஒரு 5-6 முதிரை அவங்க செஞ்சதுனால யோகா ப்ளஸ் 5-6 முதிரை கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே உட்காந்து அவங்க இன்றைக்கி கிளாஸில் இருந்திருக்காங்க. அதனால் மெதுவாக செய்யுங்க மேம். நடுவிரல் நுனியும் பெருவிரல் நுனியும் இணைச்சிருக்காங்க. மற்ற விரல்கள் நேராக நீட்டி கொண்டு இருக்க வேண்டும். செய்ய செய்ய இந்த முதிரையும் ப்ராக்டிஸில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெபம்ன்றது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வாய் விட்டு நமக்கு தெரிந்த இஷ்ட தெய்வத்தோட மந்திரமோ நமக்கு தெரிந்த மந்திரத்தை அந்த அளவு ஓம்ன்ற ஓம்கார தியானத்தை கூட நம்ம சொல்லிக்கலாம். அதுதான் வந்து ஜெபம். அது எல்லாருக்குமே தெரியும். அஜபம்ன்றது நம்ம உடலில் வந்து அந்த ஓம்கார ஒளி வந்து அந்த நம்ம காதை மூடி நம்ம வந்து காது வழியாக மன ஒருமைப்பாட்டோட நம்ம வந்து உட்காந்து ஒரு தியானத்தில் உட்காந்துருப்ப கூட இந்த வந்து காதை வந்து நம்ம சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா பெருவிரல் வச்சு நல்லா அடைச்சிக்கிட்டு நம்ம வந்து உட்காந்துருந்தோம்னா அந்த ஓம்கார ஒளி வந்து நமக்கு காதில் கேட்கும். அது வந்து ரெகுலர் ப்ராக்டிஸில் வச்சுக்கிறப்ப அந்த மாதிரி கேட்கும் நமக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு சாதனையெல்லாம் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. நம்ம நல்ல மனசை ஒருநிலைப்படுத்தி சுத்தமான நினைவுகளுடன் சுத்தமான எண்ணங்களுடன் நம்ம வந்து டெய்லி ப்ராக்டிஸில் வச்சுக்கிறப்ப ஓம்கார சத்தம் வந்து நமக்கு காதில் கேட்கும். இப்போ ஆகாய முதிரை ப்ராக்டிஸில் இருக்கீங்களா மேம்? இப்போ வந்து கொஞ்சம் கண்களை விழித்து பெருவிரலை காதில் வச்சுக்கோங்க. காதுகளை வச்சு காதோட அந்த ஓட்டையை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கண்களை மூடிக்கங்க. கைகள் முன்னாடி வைக்கணுங்கிறது இல்லை, நம்ம பெருவிரலால் கட்டை விரலால் காதில் இருக்க அந்த ஓட்டையை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அந்த ஓம்கார ஒளி வந்து நமக்கு அந்த சவுண்டு வந்து காதில் வந்து கேட்கும். இது வந்து இயற்கையாக அது நம்ம உடலுக்குள்ளே நடக்கிறது. இதை ஃபீல் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி அஜபம்ன்றது தானாக ஒலிக்கிறது. நம்ம உடலுக்குள்ளும் அஜபமாக அந்த ஓம்கார ஒளி வந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த காதுகளை மூடி நம்மளோட எண்ணத்தால் மனதை ஒருமைப்படுத்தி நம்ம வாட்ச் பண்ணோம்னா அந்த சவுண்டு வந்து கண்டிப்பாக நமக்கு கேட்கும். இப்போ காதுகளை மூடி அவங்க வந்து அந்த ஓம்கார ஒலியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை ஃபீல் பண்ணலாம். நம் அந்த ஓம்கார அந்த ஒலியை, அநாகத ஒலியை ஃபீல் பண்ணலாம். இந்த மனது ஒருநிலைப்பாட்டால் தியானத்தின் மூலம் நம்ம உடலில் தானாக ஒலிக்கும் அந்த ஓம்கார ஒலியை நம்ம கேட்க முடியும்.
இதை கேட்குறப்பே ஒரு ஆனந்தம் நமக்குள்ளே கிடைக்குங்க. ஓகே, இப்போ காதிலிருந்து அந்த கை விரல்களை எடுத்துக்கங்க மேம். மெதுவாக ரிலாக்ஸாக எடுத்துக்கங்க. எடுத்து பழையபடி ஆகாய முதிரை நடுவிரலும் பெருவிரல் நுனியோடு இணைச்சிக்கங்க. இப்போ இந்த ஆகாய முதிரையோட பலன் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அதில் முக்கியமான பலன் தான் இந்த அநாகத ஒளி. இந்த ஜபம் அஜபம்ன்றவங்க கேட்டாங்கல்ல, நம்ம உடலில் இயற்கையாக நமக்கு இருக்கிற அந்த ஒளியை வந்து நம்மளால் இறை சக்தியால் கிடைத்துள்ள அந்த ஒளியை, அந்த சவுண்டை வந்து நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு இந்த ஆகாய முத்திரை நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதை பற்றி நம்ம குருநாதர் கிருஷ்ண பாலாஜி சார் வந்து ஒரு புக்கில் வந்து ஆகாய முத்திரையும் அநாகத ஒளியும் ஓம்ன்ற சவுண்டு அதை பற்றியே ஒரு டாபிக் எழுதியிருக்காங்க. அதையும் அந்த புக்கையும் உங்களுக்கு அடுத்த கொஞ்சம் சில நாட்களில் இந்த யூடியூப்பில் போடுறப்ப அந்த பேஜை நான் உங்களுக்கு வாசித்து கூட காமிக்கிறேன். ஆகாய முத்திரை செய்தால் ஆத்மாவின் அநாகத ஒளியான ஓம்கார ஒளியை நாம் உணரலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பிரபஞ்சத்தின் சக்தி இருந்தால் நமக்கும் சக்தியுடன், பிரபஞ்சத்தின் சக்தியுடன் நமக்கு அந்த வாய்ப்பு வெகு சீக்கிரமாக கிடைக்க ஆண்டவனை வேண்டுகிறோம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you ma'am.
Thank you ma'am.